ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
1958இல் முதன்முறையாக நான் கோபாலபுரத்துக்கு போய் கலைஞர் அவர்களை சந்தித்தேன். அப்பொழுது லயோலா கல்லூரி மாணவன். முரசொலி செல்வமும் நானும் ஒன்றாக படித்தவர்கள். அவர் என்னை அழைத்து கொண்டு போய் கலைஞரை அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். அப்பொழுது நான் நம்முடைய முதல்வரை பார்த்தேன். அவருக்கு 5 வயது அப்பொழுது. அதில் இருந்து அவர் வளர்ச்சியை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மாணவராக இருந்து அதற்கு பின்னாலே அரசியல் காரணமாக அவர் மீசாவிலே சிறையில் அடைக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டார். அதற்கு பிறகு அவர் மாநகர மேயரானார், சட்டமன்ற உறுப்பினரானார், உள்ளாட்சித்துறை அமைச்சரானார், துணை முதல்வரானார். அப்பாவைப் போலவே இவரும் கழகத்தின் பொருளாளரானார். இப்பொழுது கழகத்திற்கே தலைமை தாங்கி இருக்கிறார், முதலமைச்சராக இருக்கிறார். இந்த திராவிட இயக்கம் ஒரு சாதாரண இயக்கம் அல்ல. நான் எந்த கட்சியிலும் உறுப்பினராக இல்லாதவன், ஆனால் திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவன். நான் சிறு வயதிலேயே அந்த பக்கம் போய்விட்டேன், ஈரோட்டு பக்கம். நான் 3வது படிக்கும்போது எங்கள் அம்மா எனக்கு பட்ட பட்டியாக விபூதி போட்டு அனுப்புவாங்க, நீரில்லா நெற்றி பாழுன்னு சொல்லி. எனக்கு ஒரு ஆசிரியர் வந்தார், ரங்கநாதன் பேர், இப்போ தான் புதுசாக படிச்சுட்டு வந்தவர். என்னை எழுப்பி நிற்க வச்சு, என்னடா அது நெத்தியில் அப்படின்னார். விபூதி சார் அப்படின்னு சொன்னேன். அது விபூதி இல்லைடா, சாணம் அப்படின்னார். இல்லை சார், விபூதி தான் சார் அப்படின்னு. நீ போய் சந்தேகம் வந்தால் உங்கள் அம்மாவை கேளுன்னார். சாயங்காலம் போய் எங்கள் அம்மாவை கேட்டாங்க, சொன்னாங்க வாத்தியார் சொல்கிறது உண்மைதான்னாங்க. அன்னையோட விபூதி போடுறதை விட்டேன். அதுக்கு பிறகு குடியாத்தம் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கம்யூனிஸ்டுகள் நிறைந்த ஊர் அந்த காலத்தில். அங்கே தான் நான் பள்ளிக்கு போனேன், உயர்நிலை பள்ளிக்கு. முதன் முதலாக 7ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே தந்தை பெரியாரின் பொதுக்கூட்டத்தை கேட்டேன். அதுவரையில் எனக்கு கொஞ்சம் கம்யூனிஸ்ட் அனுதாபம் உண்டு. நான் முதன் முதலாக காசு கொடுத்து வாங்கி கொண்டு போய் வீட்டிலே மாட்டிய படமே ஜோசப் ஸ்டாலின் படம்தான். அது மட்டுமல்ல, 1953 ரஷ்யாவிலே மாஸ்கோவிலே ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் மறைந்த போது நாங்கள் போய் இரங்கல் கூட்டம் நடத்த வேண்டும் என்று தலைமை ஆசிரியரை கேட்டோம், நானும் என்னுடைய நண்பர்களும். அவர் சொன்னார், எங்கேயோ மாஸ்கோவில் செத்து போனவருக்கு இங்கே என்னப்பா இரங்கல் கூட்டம்னார். இல்லை, நடத்தியே ஆகணும்னா அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னார். மாணவர்களாம் அழைத்து கொண்டு போய் பிளே கிரவுண்டில் வச்சு நாங்கள் ஒரு இரங்கல் கூட்டம் நடத்தினோம். அது மாதிரி இருந்தவன் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி திராவிட இயக்கத்திற்கு வந்தோம். இந்த இயக்கம் உங்களுக்கு தெரியும், திராவிடர் வரலாறுலாம் படிச்சிருப்பீங்க. சிந்து சமவெளி நாகரிகம், குமரி கண்டம், மொழி ஞாயிறு தேவநேயப்பாவானுடைய புத்தகங்களை நீங்கள் படித்தீர்களானால் நம்முடைய வரலாறு முழுமையாக உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இளைஞர்கள் அதையெல்லாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். சில பேர் நினைக்கிறாங்க பெரியாரும் அண்ணாவும் தான் திராவிட இயக்கத்தை ஆரம்பித்தார்கள்னு. அது அல்ல உண்மை. தமிழ்நாட்டில் அந்த பகுதியில், இந்த பகுதியில் களப்பிரர் ஆட்சி என்று நடந்து கொண்டிருந்தது ஒரு 300-400 ஆண்டு காலம். அது இருண்ட ஆட்சி என்று சொல்வார்கள். அதுக்கு காரணம் அவர்களெல்லாம் பிராமண எதிர்ப்பாளர், புத்த மதத்தையும் சமண மதத்தையும் சார்ந்தவர்கள். அந்த காலத்தில் 5ஆம் நூற்றாண்டில் கிபி 470 வஜ்ரநந்தி என்ற ஒரு சமண முனிவர் திராவிட சங்கம் என்றொன்றை மதுரையில் ஆரம்பித்தார். 470, இன்னைக்கு கிட்டத்தட்ட 1550 ஆண்டுகளுக்கு முன்னால். அதில் அவர் சொல்லியிருப்பது, தமிழுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், ஜாதி இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும்னு 1500 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சொல்லியிருக்கிறார். காரணம், அப்பொழுதே ஆரியர்கள் வந்துவிட்டார்கள், ஜாதியை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே விட்டுவிட்டார். அதற்கு பிறகு பார்த்தீர்களானால் அது தொடர்ந்து நடைபெறவில்லை. 1856 தான் உலகம் அறிகின்ற அளவுக்கு தமிழை பற்றியும் திராவிட மொழிகளை பற்றியும் ஒரு ஆராய்ச்சி நூல் வெளியிடப்பட்டது. ராபர்ட் பிஷப் கால்டுவெல் என்ற கால்டுவெல் பாதிரியார் தமிழுடைய ஒப்பிலக்கணத்தை, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், comparative grammar of Dravidian languages என்ற புத்தகத்தை 1856 எழுதினார்கள். அப்போதுதான் உலகமெங்கும் தெரிந்தது. சமஸ்கிருதத்தின் வடமொழியின் தயவில்லாமல் தனியாக தமிழ் தனித்து இயங்க முடியும் என்றும், தமிழில் இருந்து தோன்றிய மொழிகள்தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு என்றும் உலகம் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருந்தது கால்டுவெல் பாதிரியாருடைய நூல். அதற்கு பிறகு பார்த்தீர்களானால் 1908ஆம் ஆண்டு சிவஞான யோகி என்பவர், அவர் விருதுநகரை சார்ந்தவர், ஆனால் மதுரைக்கு போய் அங்கே திராவிடர் கழகத்தை ஆரம்பித்தார்.
சீர்காழி சிதம்பரம் முதலியார் என்பவர் அதற்கு தலைவர். அதில் தமிழறிஞர்கள் அத்தனை பேரும் உறுப்பினராக இருந்திருக்கிறார். நாவலர் சோமசுந்தர பாரதியார், ஜே.எம். நல்லுசாமி பிள்ளை, அரசன் சண்முகனார், இப்படிப்பட்டவர்கள்லாம் அதில் உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள். அது 1908. அதற்கு பிறகு நீதி கட்சி வந்தது. 1916 முதன் முதலாக பார்ப்பனர் அல்லாதார் ஒன்று சேர்ந்து, அப்பொழுது தமிழ்நாடு என்று கிடையாது, தென் மாநிலங்கள் அனைத்தும் தென்னிந்தியா பூராவும் சேர்ந்து ஒரே மாநிலமாக இருந்தது. மெட்ராஸ் பிராவின்ஸ் என்று இருந்தது பிரிட்டிஷ் ஆட்சியில். அப்பொழுதுதான் முதன்முறையாக பிராமணர் அல்லாதார் ஒன்று கூடி ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார்கள். அதற்கு அவர்கள் வைத்த பெயர் சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன். ஆனால் அவர்கள் நடத்திய செய்தித்தாள் பெயர் ஜஸ்டிஸ். அந்த கட்சியின் பெயரே நீதி கட்சி, ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று ஆகிவிட்டது. அதுதான் தலைமை தாங்கி நடத்தியவர் தியாகராய செட்டியார். இன்றைக்கு அவர் பெயராக தான் டி நகர், தியாகராய நகர் என்று இருக்கிறது. அவர்தான் இங்கே மேயராகவும் அவர்தான் இருந்தார். தியாகராய செட்டியார் மேயராக இருந்தபோதுதான் முதன் முதலாக சென்னை மாநகரத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டதே அவர் காலத்திலே தான். அதற்கு பிறகு காமராஜ் அதை விரிவுபடுத்தினார்கள், புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் விரிவுபடுத்தினார்கள். துவக்கியது நீதி கட்சியினுடைய தலைவர் தியாகராய செட்டியார் அவர்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அப்பொழுது தந்தை பெரியார் காங்கிரஸில் இருந்தார். அதற்கு பிறகு அவர் 1925 சுயமரியாதை இயக்கத்தை துவக்கினார். பிறகு காங்கிரஸை விட்டு வெளியேறி அவரும் நீதி கட்சிக்கு வந்து சேர்ந்தார். அறிஞர் அண்ணாவும் நீதி கட்சிக்கு வந்தார் அப்பொழுது. அதற்கு பிறகு நீதி கட்சியே மாறி திராவிடர் கழகமாகியது 1944. அதை அண்ணாதுரை தீர்மானம் என்று சொல்வார். அவர்கள் கொடுத்த பட்டத்தை எல்லாம், பிரிட்டிஷ்காரர்கள் கொடுத்த பட்டத்தை எல்லாம் விட்டுவிட வேண்டும் என்று ஒரு தீர்மானம் போட்டு கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என்று மாற்றினார்கள். அது 1944. அப்பொழுது தலைவர் தந்தை பெரியார், பொதுச் செயலாளர் அறிஞர் அண்ணா அவர்கள். அது 49 தந்தை பெரியாருக்கும் அறிஞர் அண்ணாவுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் தோன்றியது 1949 செப்டம்பர் 17ஆம் தேதி. அதுதான் இன்றைய கழகம். இது பார்த்தா ஏதோ ஒரு 73 வருஷம் ஆன மாதிரி தெரியும். எப்படி இது 1500 வருஷத்துக்கு முன்னாலே ஆரம்பித்தது. அதனுடைய தொடர்ச்சிக்கு இன்று நம்முடைய தளபதி தலைமை தாங்குகிறார்.
நான் இப்போ தான் வரும்போது பார்த்துட்டே வந்தேன். மாவட்ட செயலாளர் இவ்வளோ வேகமாக இருக்கார் சேகர் பாபு. அந்த காலத்தில் நாங்கள் மாணவராக இருந்த போதெல்லாம் அண்ணா காலத்தில் சில மாவட்ட செயலாளர்கள் இருப்பார். பார்த்தா கட்சியே அவருடைய மாதிரி இருக்கும். மதுரைக்கு போனால் முத்து, திருச்சிக்கு போனால் அன்பில் தர்மலிங்கம், தஞ்சாவூருக்கு போனால் மன்னை நாராயணசாமி, இப்படி பெயர்களையெல்லாம் கேட்டீர்களானால் கட்சி தலைவர்கள் மாதிரியே இருப்பார்கள், கட்சியை வளர்த்தவர்கள். அந்த பட்டியலில் சேருவதற்கு இப்பொழுது சேகர் பாபு தயாராகிவிட்டார். ஒரு முறை அண்ணா இடத்துல போய் சொன்னார், புகார் மாதிரி சொன்னார், இந்த மதுரை முத்து அவரே தலைவர் மாதிரி பேசுகிறார் என்று சொன்னார்கள். அவர் சொன்னார், கட்சி வளர்ந்தால் நமக்கு தான் நன்மை, நீ போன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இளைஞர்களை கொண்டு வளர்த்த இயக்கம் இது. நீங்கள் பொதுவாக அமைச்சர்கள் முதலமைச்சர்லாம் பார்த்தா எல்லாரும் பட்டம் போட்டுவாங்க, சர்மா, துவேதி, திரிவேதி, சதுர்வேதி, பானர்ஜி என்று போடுவார். ஆனால் தமிழ்நாட்டிலே மட்டும்தான் முதலியார், செட்டியார், நாயுடு, ரெட்டி என்றதும் போடுவதில்லை. அதற்கு காரணம் திராவிட இயக்கம்தான். நம்மால் முழுமையாக ஜாதியை ஒழிக்க முடியவில்லை. ஆனால் ஜாதி தேவையற்றது என்பதை மக்கள் மனதிலே கொண்டு போய் சேர்த்தது திராவிட இயக்கம். இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது வேறு எந்த கட்சியும் இவ்வளவு இருக்க முடியாது. 1967 அப்பொழுதெல்லாம் மாணவர் கழகம் மிக வேகமாக இருக்கும். திமுகன்னு பேர், திராவிட மாணவ முன்னேற்றக் கழகம். நான் அதிலேருந்து வந்தவன் தான். அறிஞர் அண்ணா அவர்கள் 1967 வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்த போது என்னோடு படித்தவர்கள், எனக்கு ஓராண்டு முன்னால் ஓராண்டு பின்னால் படித்தவர்களே கிட்டத்தட்ட 25 பேர் நாடாளுமன்றத்திற்கு சட்டமன்றத்துக்கும் வேட்பாளராக வந்துவிட்டார். பழைய கட்சிக்காரர்கள் அண்ணாவை போய்த்து புகார் செய்தார், நாங்கள்லாம் உங்களோடு இவ்வளவு நாட்கள் இருக்கிறோம், போராட்டங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம், சிறைக்கு போயிருக்கிறோம், ஆனால் எங்களை விட்டு விட்டு புதுசாக வந்த பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்களே அப்படின்னு அண்ணா கிட்ட போய் சொன்னாங்க. அண்ணா சொன்னார், நான் பெட்டி நிறைய தங்க கட்டிகளை வைத்திருக்கிறேன், அதில் கொஞ்சம் தங்கத்தை எடுத்து நகையாக செய்து போட்டு கொண்டிருக்கிறேன். இவனெல்லாம் அந்த நகை மாதிரி, நீங்கள்லாம் பெட்டியில் இருக்கிற கட்டி தங்கங்கள் மாதிரின்னு சொன்னார்.
இன்னொரு உதாரணம் சொன்னார். அவர்களெல்லாம் வெளியே தெரிகிற தழைகள், கிளைகள் மாதிரி, நீங்களெல்லாம் அடிமரம், வேர்கள் மாதிரி, நீங்கள் இல்லை என்றால் அவர்கள் இல்லை என்று அவர்களை சமாதானப்படுத்தி எனக்கு நினைவிருக்கிறது. அப்படி நாங்கள் பாராளுமன்றத்துக்கு போனபோது அவர் கேட்பார், இது என்ன அண்ணாதுரை, எல்லாம் இந்த இளைஞர்கள் சின்ன பசங்கள்லாம் பிடிச்சி பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கு 27 வயசு நான் பாராளுமன்றத்துக்கு போகும்போது. அப்படி கட்சியை வளர்த்தார்கள். தலைமை தாங்கியவர்களுக்கு எல்லாமே அந்தப்படி தான். 1949 அறிஞர் அண்ணா அவர்கள் திமுகவை ஆரம்பிக்கின்ற போது அவர் ஒருவருக்குத்தான் 40 வயது. அதுக்கு அடுத்து வயசானவர் நாவலர் நெடுஞ்செழியன், அவருக்கு 29, பேராசிரியருக்கு 27, சத்தியவாணிமுத்து 26, கலைஞருக்கு 25, ஆசை தம்பி அவரோடு சேர்ந்திருந்த அவர்கள்லாம் 25, 24, EVK சம்பத்தும் மதியழகனும் 23. இவர்கள் தான் கட்சியினுடைய தலைவர். உலகத்தில் எந்த கட்சியிலும் இப்படி தலைவர்களை வைத்து, இளைஞர்களை வைத்து ஒரு கட்சியை வளர்த்ததாக வரலாறே கிடையாது. அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு வித்தியாசமான கட்சியை வளர்த்தார்கள். முதல் ஆண்டு, ஒரு ஆண்டு முடிவதற்குள்ளாக 2300 பொதுக்கூட்டம் நடத்தினார் அறிஞர் அண்ணா அவர்கள் கட்சிக்காரர்களை வைத்து. உங்களுக்கு தெரியும், அப்போல்லாம் பொதுக்கூட்டம் நடத்தினா எவ்வளவு கடினம், செலவே பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். 100 ரூபான்னாலே அவ்வளோ சுலபம் இல்லை. அதுக்கு 4 பேர் பேரை சொல்லி இவர்களெல்லாம் துண்டேந்தி வருவார்கள் அப்படின்னு சொல்லி வர்றவங்கிட்டலாம் 4னா 8னா 1 ரூபா 2 ரூபா போட சொல்லுவாங்க. அது மாதிரி காலத்திலேயே 2300 பொதுக்கூட்டத்தை ஒரே ஆண்டுக்குள்ளே நடத்தி முடித்து 35,000 உறுப்பினர்களை சேர்த்தார் என்பது வரலாறு. அந்த வரலாறு தான் இன்றைக்கு நீடிக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகமாக 1 கோடி உறுப்பினர்கள் சேர்க்கப் போகிறோம் என்று சொன்னார்கள். எங்கே இருந்து நாம் எவ்வளவு வளர்ந்திருக்கிறோம் என்பது உதாரணம். எல்லாவற்றிலும் வளர்ந்திருக்கிறோம். பொருளாதார ரீதியாகவும் நாம் வளர்ந்திருக்கின்றோம், கல்வியிலேயும் வளர்ந்திருக்கின்றோம். இந்த அரசு, தளபதியின் அரசு, கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுவும் பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பது மிகுந்த காரணம், திராவிடர் இயக்கமே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த இயக்கம். உங்களுக்கு யாராவது கேள்விப்பட்டீர்களா தெரியாது. அப்பொழுதெல்லாம் டாக்டருக்கு பெண்களை சேர்க்க மாட்டார்கள் MBBS படிப்பதற்கு. முதன் முதலாக இந்தியாவிலேயே மாணவியாக சேர்க்கப்பட்டது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி சென்னையில்.
அதற்கு பெற்றோர்களெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து பின்னாலே அவர் படித்து அவர்தான் இந்தியாவின் முதல் பெண் டாக்டர், நம்முடைய தமிழ்நாட்டைச் சார்ந்த முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். அதேபோல் சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவதும் முதல் பெண்மணி அவர்தான். அதற்கு காரணம் தந்தை பெரியாருடைய இயக்கம், பெண்களுக்கு சாதகமான இயக்கம். 1930லேயே தீர்மானம் போட்டிருக்கிறோம், பெண்களுக்கு சம உரிமை வேண்டும், அவர்களுக்கு மறுமணம் செய்கின்ற உரிமை வேண்டும், எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. இவைகளை மாற்ற வேண்டும் என்று திராவிட இயக்கம்தான் கேட்டது. ஆகவே பெண் விடுதலைக்கு பாடுபட்டதும் இந்த இயக்கம் இன்றைக்கு. அதனால்தான் நம்முடைய தளபதி அவர்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரலாற்றின் தொடர்ச்சி தான் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருப்பதை நான் பார்க்கின்றேன். பொருளாதார இயக்கம் வளர வேண்டும், வளர்ந்திருக்கிறோம், இன்னும் வளர வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் விரும்புகிறார். 1 ட்ரில்லியன் எக்கானமி உங்களுக்கு தெரியும். தமிழில் லட்சம் கோடி என்று முடித்து விடுகின்றோம். ஆங்கிலத்தில் மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன் என்று சொல்வார். 10 லட்சத்தை மில்லியன் என்று சொல்லுகிறோம். 100 அதை போல் 1000 மடங்கு 100 கோடியை ஒரு பில்லியன் என்று சொல்வோம். அதை போல 1000 மடங்கு சேர்ந்தால் ட்ரில்லியன் என்று சொல்லுவோம். நம்முடைய இப்பொழுது நாம் 300 பில்லியன் டாலரில் 300 320 இருக்கிறோம். இதை 3 மடங்காக வளர்த்து Tamil Nadu should become $1 trillion economy என்று நம்முடைய முதல்வர் சொல்லியிருக்கிறார். அது நாம் எல்லோரும் அதற்கு பாடுபட வேண்டும். அரசாங்கத்தில் வெறும் அதிகாரிகள் மட்டும் அரசாங்கத்தை நடத்தவில்லை, எல்லோரும் சேர்ந்துதான் அரசாங்கம். ஆனால் ஒரு நல்ல அரசு நமக்கு வேண்டுமானால் அதற்கு எல்லோரும் உடைய ஒத்துழைப்பும் வேண்டும். அதுவும் மக்களாட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்கிற இந்த நாட்களில் எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைத்தால்தான் ஒரு நல்ல அரசை கொடுக்க முடியும்.